வணக்கம். மோடியோட ஜாதகத்தை போடுங்க போடுங்கன்ட்டு சில பேர் கேட்குறாங்க. நமக்கு கிடைச்ச டைம், அதாவது ஒன்று இந்த மாதிரி என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, பெரிய தலைவர்களோட ஜாதகம் இருக்கும்போது நம்மள்கிட்ட வந்து அவங்க பார்க்கல இல்லையா? யாராவது தெரிஞ்சு அவங்களுக்கு யாராவது வர சொல்ல முடிஞ்சால் வர சொல்லுங்கள், நேரம் நம்ம பார்த்துடலாம். இன்னொன்று என்னென்னா, அவங்களோட சரியான டைம் கிடைக்காது, ஓரளவுக்கு நெருங்கின டைம் தான் இருக்கும். சரிங்களா? அதுபடி பார்த்தா ரெண்டு டைம் இருக்குது நம்மள்கிட்ட. சரிங்களா? அந்த ஜாதகத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதில் ரெண்டு டைம் வந்து நமக்கு ரெண்டு மூணு கிட்டத்தட்ட பத்து டைம் இருக்குது. அதில் ரெண்டு டைம் தான் ரொம்ப நெருக்கமாக வருது. ஒன்று துலா லக்னமாக இருக்கலாம், இல்லை விருச்சிக லக்னமாக இருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்பில் வருது. அடுத்து இந்த ரெண்டில் எது க்ளோஸாக வரும்னு பார்த்தீங்கன்னா, த கண்டிப்பாக து துலா லக்னம் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா துலா லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய திசையெல்லாம் நடக்கலை. அவருக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் அந்த மாதிரி திசைகள் தான் நடக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னத்துக்கு தான் அது சரியாக வரும். அப்படின்றப்போ துலாம் இல்லைன்ற கணக்கில் நம்ம ஒரு டைம் எடுத்து அந்த டைமுக்கு நம்ம ஜாதகம் ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதுபடி பார்த்தா அவருக்கு என்ன டேட் நான் எடுத்திருக்கேன்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் சொல்கிற ப்ரெடிக்ஷன் இதுக்காக தான் இருக்கும். செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பதினோரு மணிக்கு மகிஷேனான்ற இடத்துல, குஜராத்தில் மகிஷேனான்ற இடத்துல பிறந்திருக்கிறாரு அப்படின்ட்டு வருது. சரிங்களா? ஸோ அதுபடி பார்த்தோம் அப்படின்னா என்ன லக்னம் வருது இந்த உங்களுக்கு காட்டுறேன், நான் ஜாதகத்தை காட்டுறேன். இதுதான் அவரோட ஜாதகம். இதுபடி பார்த்தீங்கன்னா லக்னம் இந்த இந்த இதில் இதில் கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம் தசாபத்தி. ஆனால் கண்டிப்பாக அவர் விருச்சிக லக்னம் தான் இருக்கணும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. லக்னம் ஒரு டிகிரி வச்சுன்னா பதினொன்று பதினொன்று இருந்தால் இன்னும் நல்லா தள்ளி போயிருந்திருக்கும். விருச்சிக லக்னமாக தான் இருந்திருக்கணும். கண்டிப்பாக அவர் விருச்சிக லக்னம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன் அப்படி சொல்கிறோன்ற போக போக நம்ம அனலைஸ் பண்ண பண்ண நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஜாதகத்தை சொல்கிறேன் பாருங்கள். லக்னம் லக்னம் விருச்சிக லக்னமாகி லக்னத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்குது. சரிங்களா? இது என்ன தெரியும் நமக்கு? இந்த லக்னத்துக்கு செவ்வாய் லக்னாதிபதியாகவே ஆவார், சந்திரன் பாக்கியாதிபதி ஆவார். லக்னாதிபதி பாக்கியாதிபதி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம். ஓகேவா? இதுவே ஒரு ப்ளஸ்ஸு தான். அடுத்து நம்ம எப்பயுமே வந்து என்ன சொல்லுவோம்னா, ஒரு ஜாதகத்தில் பௌர்ணமியில் பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது பௌர்ணமியில் இல்லை, பட் இருந்தாலும் இது வளர்பிறை சந்திரன் தான். ஏன்னா எப்படின்னா, நான் வந்து இப்போ நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்க்க பார்க்க நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, பௌர்ணமி சந்திரனுக்கு ஈக்குவலான விதத்தில் அந்த மூன்றாம் பிறை கொண்டாடுறாங்க இல்லையா? ரம்ஜான் நம்ம பார்க்குறோம். ரம்ஜான் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் பிறை சந்திரனுக்கு முதல்ல ஒளி வரனாலும் மூன்றாம் பிறையாக இருக்கும். சரிங்களா? இது மூன்றாம் பிறைன்னு சொல்ல மாட்டேன். அந்த மூன்றாம் பிறையிலேருந்தே அதுக்கு சந்திரனுக்கு ஒளி வர ஆரம்பிச்சிருது. வளர்பிறையில் தான் பிறந்திருக்கிறாரு. லக்னம் விருச்சிக லக்னமாக தான் இருக்கணும். விருச்சிக லக்னத்தில் லக்னத்தில் செவ்வாய் புதன். ஏன்னா செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறது இந்த இடத்துல கொஞ்சம் நல்லது தான். இந்த இடத்துல இருக்கிற செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறது கொஞ்சம் ஃபோர்ஸான பர்சன். பக்கத்தில் யாருமே நின்றுலாம் பேசிட முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஃபோர்ஸை கொடுக்கும். லக்னம் விருச்சிக லக்னம், லக்னத்தில் சந்திரன். ஜாதகத்தை முடிஞ்ச சைடில் கட்டத்தில் போட சொல்கிறேன் பாருங்கள்.
லக்னம் விருச்சிக லக்னமாகி லக்னத்தில் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்துருக்குது. கிட்டத்தட்ட செவ்வாயும் சந்திரன் பக்கத்தில் தான் இருக்கணும். ஸோ லக்னாதிபதியும் பாக்கியாதிபதியும் லக்னத்தில் சேர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் வேறு முக்கியமாக பார்க்க வேண்டிய குரு எத்தனாம் இடத்துல இருக்காருன்னா நாலாம் இடத்துல இருக்கிறாரு. குரு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. சனியோடு சேர்ந்து சுக்கிரன், சனி இருபத்தொன்பது டிகிரி, சுக்கிரன் பதினஞ்சு டிகிரி, அடுத்து குரு ஆறு டிகிரி. சரிங்களா? இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இது சனி வலுவாக இருக்குது. சனி இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வலுவான அமைப்பில் இருக்குது. ஏன்னா எந்த எந்த கிரகம் வந்து குரு சுக்கிரனோட சேருதோ அந்த கிரகம் வந்து ரொம்ப வலுவாக இருக்கும்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதுபடி பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் ரெண்டோடையும் தொடர்பு கொள்வது சனி தான். சனின்றது என்னென்னா சின்ன கூட்டத்துக்கு தலைவர்னு தான் வரும். ஆனால் இவர் எப்படி வந்து பெரிய இந்தியா, இவ்வளோ பெரிய இந்தியாவோட தலைவராக வந்து நிற்கிறாரு அப்படின்றத நம்ம பின்னாடி வர தசாபுத்திகளை வச்சு பார்க்கும்போது நமக்கு தெரிய வரும். அது ஏன்னு காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா? ஜாதகத்தை ஓரளவுக்கு காட்டிட்டேன். ஜாதகத்தை வந்து சைடில் நான் போட சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. ஸோ லக்னம் விருச்சிக லக்னமாகி ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் ரெண்டு பேர் சேர்ந்துருக்க அமைப்பு நல்ல அமைப்பு தான். இவருக்கு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு சின்ன பிள்ளையில் பிறந்த திசைகள் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இந்த ஜாதகத்துக்கு வரக்கூடாத திசைகள்லாம் நடந்திருக்கு. சனி திசை, சனி திசை இந்த இந்த லக்னத்துக்கெலாம் வந்திருக்கக்கூடாது தான். இந்த விருச்சிக லக்னத்துக்கு என்ன திசைகள் வரணும்னா சூரிய திசை, சந்திர திசை, குரு திசை வரலாம். சூரியன், சந்திரன், கேது கூட வரலாம். அந்த இந்த இதுக்கு என்னென்ன க திசைகள் வரக்கூடாதுன்னா சனி, புதன், சுக்கிரன் வரவே கூடாது. ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்குமே இதே திசைகள் தான் நடந்திருக்கு இவரோட வாழ்க்கையில். இன்னும் அவர் எப்போ சீஃப் மினிஸ்டர் ஆனால் கூட நான் பார்க்கல. செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தொன்று வரைக்கும் சனி திசை நடந்திருக்கு. திரும்ப அறுபத்தொன்னுலேருந்து எழுபத்தெட்டு வரைக்கும் புதன் திசை நடந்திருக்கு. கேது திசையில் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வாங்கியிருப்பார் கண்டிப்பாக. கன்னியா கேதுவாக இருக்குது, புதன் உச்சவனோட சேர்ந்துருக்குது. இந்த மாதிரியான அமைப்பில் கேது திசை எழுபத்தெட்டு டு எண்பத்தஞ்சில் கொஞ்சம் வெளியில் தெரிஞ்சிருப்பார், ஏதாவது வாங்கியிருப்பார். திரும்ப இருபது வருஷம் எண்பத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் கொஞ்சம் வாழ்க்கை போராட்டம் தான். சுக்கிரன் வந்து அந்தளவுக்கு முழுமையான பலனை கொடுக்க விடாது. சரிங்களா? அந்த அமைப்பு எப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆரம்பிச்சதோ ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து சூரிய தசை ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் சூரிய தசை தான் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் சந்திர தசை நடக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் செவ்வாய் தசை தான் நடக்குது. ஸோ நான் நம்ம ஃபஸ்ட் ஏற்கனவே பார்த்த மாதிரி விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி ரெண்டுமே விருச்சிகம் லக்னம் விருச்சிக ராசியாகவே ஆகி அதில் அதுக்கு நல்லது செய்யக்கூடிய திசைகள் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நடக்குது. அப்போது நான் உண்மையாக சொல்கிறேன், நான் அவர் எப்போ முதலமைச்சர் ஆனாலும் அதெல்லாம் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இவரை அடிச்சிக்கவே முடியாதுன்ற அளவுக்கு தசாபுத்திகள் நடக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பித்த சூரிய தசை கீழவே இறங்க விடல, ஏன்னா ஒம்பது பத்துக்குரிய தசை. அதுக்கப்புறம் உண்மையிலே சொல்லப்போனால் அப்போ தான் கவர்மெண்ட்டில் நல்லா ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருந்திருப்பார். அடுத்து ஒன்பதுக்குரிய சந்திர தசை இப்போ தான் முடிஞ்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் முடிஞ்சது. திரும்ப செவ்வாய் தசை லக்னாதிபதி தசையே ல லக்னாதிபதி ஆறுக்குரிய ஏதாவது வம்பு வழக்கில் கண்டிப்பாக மாட்டுவார், அதுவும் இருக்குது, அதையும் நம்ம பார்க்க தான் செய்யணும். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செவ்வாய் தசை சனி புத்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் தசை சனி புத்தி.
இப்போ நடந்துகிட்ருக்குது. என்ன இருந்தாலும் செவ்வாய் தசை சனி புத்தி நல்லா இல்லைன்னு தான் சொல்லணும். ரொம்ப அலைஞ்சிருப்பார், உடல்நல கேடு ஏதாவது ஒன்று சம்திங் வந்திருக்கணும் கண்டிப்பாக ஏப்ரல் மாதம். ஆனால் இது என்னென்னா டைம் நமக்கு சரியாக தெரியல, எக்ஸாக்ட் டைம் தெரியாதனால இப்போ செவ்வாய் தசை சனி புத்தி தான் நடக்குதான்னு சொல்ல முடியாது. செவ்வாய் தசை குரு புத்தியே கண்டினியூ ஆயிடுச்சுன்னா பெ பெர்ஃபெக்ட். இன்னும் எனக்கு தெரிஞ்ச அப்போ செவ்வாய் தசை குரு புத்தி, ஆனால் செவ்வாய் தசை சனி புத்தி வேணால் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும் கண்டிப்பாக. சரிங்களா? இந்த அமைப்பில் இதுதான் அமைப்பு, இதுதான் அவரோட ஜாதகம். இந்த அமைப்பை வச்சு பார்க்கும்போது எல்லாருமே ஏற்கனவே சொன்னது தான். துலா லக்னமாக இருந்தால் வின் பண்ண மாட்டார், விருச்சிக லக்னமாக இருந்தால் வின் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பதினொன்றாம் மாதம் வரைக்கும் அப்படின்ற கணக்கு நம்ம சொன்னோம். இனிமேல் நம்ம என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பற்றி தானே பார்க்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் பார்ப்போம். பட் இப்போதைக்கு பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டான செவ்வாய் தசையே நடக்குது. ஏன் கல்யாணம் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழுக்குரிய சுக்கிரன். அடுத்து எப்பயுமே சொல்லியிருக்கோம், கல்யாணம் ஆகாத ஜாதகங்கள் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். கல்யாணம் ஆகாத ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா குரு சுக்கிரன் நேருக்கு நேராக பார்த்துட்ருக்கோம், சமசப்தமாக ஏதோ ஒன்று கெடுக்கும். குரு சுக்கிரன் நேருக்கு நேராக பார்த்தா குரு கொடுக்குற சுக்கிரன் தடுப்பார், சுக்கிரன் கொடுக்குறத குரு தடுப்பார் என்ற அமைப்பில் இந்த ஜாதகத்துலேயுமே குரு சுக்கிரன் சமசப்தமாக பார்க்கறதுனால ஏதோ ஒன்று கெடுபடணும் கண்டிப்பாக. கல்யாணம் கூட முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கலாம், கல்யாணம் சின்ன பிள்ளைய முடிஞ்சிச்சுன்றாங்க, குழந்தைய கெடுத்துட்டாங்க. சரிங்களா? ஏன்னா வந்தது சுக்கிர தசை, சுக்கிரன் வந்ததுனால கல்யாணத்தை முடிச்சிருப்பார். ஆனால் குருவோட இதை கெடுத்து குழந்தையை கெடுத்து விட்டார். சரிங்களா? இந்த அமைப்பு தான். அதுவும் இல்லாமல் சுக்கிரனுமே சனியோட சேர்ந்ததுனால அவருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமலே போயிருக்கும் அந்த விஷயங்களில். சு சுக்கிரன் அடி சாரி சனி வந்து சுக்கிரன் வந்து சனியால் பாதிக்கப்படுறதுனால ஏழாம் அதிபதியான சுக்கிரனாகி அவனே ஏழுக்குரியவனாகி இந்த காரகனும் பா பாவகனும் ரெண்டு பேருமே பாதிக்கப்படுறதுனால தான் இந்த கல்யாணங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் நடப்படியாக போச்சு. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அடுத்துமே லக்னாதிபதி தசை, அதாவது ஒம்போதுக்குரிய தசை, பாக்கியாதிபதி தசை, தர்மாதிபதி தர்ம தர்மாதிபதி கர்மாதிபதி, அப்புறம் லக்னாதிபதி, இவங்க தசையே அடுத்தடுத்து அடுத்து அடுத்து நடக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் நடக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் மோடி ஏர்முகம் தான். இது நம்மளே கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதான். இப்போயுமே நமக்கு வந்து கன்ஃபார்மாக விருச்சிக லக்னம் தானா, எத்தனை டிகிரி என்ன ஏதுன்னு தெரியல. பட் துலா லக்னம் இல்லைன்றதை நம்ம இது மூலம் ப்ரூவ் பண்ணிடலாம், விருச்சிக லக்னன்றதை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஜாதகத்தில் இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு நம்ம எப்பயுமே தேடுவோம் ஒளி பொருந்து. அதாவது இது மட்டும் இல்லைங்க, அவர் வந்து ஒரு வார்த்தை விட்டுருக்கிறாரு, நான் வந்து ஒரு தெய்வ பிறவின்னு ஒரு வார்த்தை விட்டுருக்கிறாரு. ஏன்னா சில ஜாதகம்லாம் பார்க்கணும், நம்ம நல்லா இருக்கிற ஜாதகம், அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம கண்ணு முன்னாடி நல்லா அவங்க நமக்கு முன்னாடியே நல்லா ஒரு சின்ன லெவல்லேருந்து மேலே லெவலில் போகிறவங்க ஜாதகம்லாம் பார்க்குறோம். பௌர்ணமியில் பிறக்கிறாங்க, இல்லை பௌர்ணமிக்கு முன்னாடியே பின்னாடியே சந்திர அதியோகத்தில் பிறக்கிறாங்க. இது எந்த விதத்துலையுமே பௌர்ணமி இல்லை, வளர்பிறை சந்திரனாக இருக்குது. எப்படி இந்த ஜாதகம் மேலே வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜோதிடத்தில் இன்னொரு அமைப்பு ஒன்று இருக்குது, ஒரு மையப்புள்ளின்னு சொல்கிறோம். அதாவது சந்திரன் வந்து பூமியோட ரொம்ப சிறுசு தான், அதோட குவியம் வந்து எந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல தான் விழுந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல பிறக்கிற குழந்தைங்க தான், அதாவது அதை பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பிறந்த நேரத்துலேயே நிறையா குழந்தைங்க பிறந்திருக்கும். ஏன் அவங்க எல்லாருமே ஜெயலலிதா ஆகலை? அதே நாள்லேயே பிறந்திருப்பாங்கல்ல, அதே நாள்லேயே பிறந்த குழந்தைகள் இருப்பாங்க. ஏன் எல்லாருமே ஜெயலலிதா ஆகலைன்னா அந்த குவியம், அந்த சந்திரனோட குவியம் வந்து என் பூமியில் எந்த இடத்துல விழுகுதோ மேபி அந்த இடத்துல எக்ஸாக்டாக பிறந்திருப்பார் அன்னைக்கு.
லக்னத்தோடையும் சந்திரன் சம்மந்தப்படுது. அந்த குவியம் கரெக்டாக அந்த குவியத்தை வந்து இன்னும் வந்து யாராலும் பெர்ஃபெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியல. வளர்ந்து வந்த பிறகு தான் தெரியுது. அந்தந்த இடத்துல பெரிய பெரிய ஆட்கள்லாம் பிறக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கும். அவர் தெய்வ பிறவின்னு சொன்னதில் ஒரு விதத்தில் உண்மை இருக்க தான் செய்யுது. இது சொன்னால் வேறு மாதிரி சொல்லுவாங்க, பட் நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஜாதகத்தைப்படி பார்த்தாலுமே லக்னத்தோட சந்திரன் சம்மந்தப்பட்டு அந்த எக்ஸாக்டாக அந்த புள்ளியில் அன்றைக்கி அந்த குவியம், அந்த குவியம்னு என்ன சொல்கிறோன்னா உங்களுக்கு தெரியுது இல்லையா, சந்திரனோட முழு புள்ளியுமே பூமியில் ஏதாவது ஒரு இடத்துல தான் விழுந்துக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல கண்டிப்பாக அவர் அந்த வேர்டிங்ஸ்லாம் சும்மா வராது. ஒருத்தர் பெரிய பெரிய ஆட்கள்லாம் ஒரு வேர்டிங்ஸ் விடுறாங்கன்னா அது உண்மையிலே கரெக்டாக தான் இருந்திருக்கும். இது யாரும் நோட் பண்ணி சொல்லி இருந்திருக்காங்க. அதே மாதிரி தான் ஜெயலலிதா அம்மையாருக்கும் இருந்திருக்கும். சரிங்களா? ராகு தசை ஆரம்பிக்கும் போது தான் இவரோட இதை பார்க்க வேண்டியிருக்கும். ராகுவுமே ரொம்ப மோசமாகவும் இல்லை. அவர் அது அஞ்சாம் இடத்துல குருவோட வீட்டில் தான் இருக்குது. அதனால் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இப்போதைக்கு இவரோட ஃபால் எதிர்பார்க்க முடியாது. பிரச்சனைகள்னு வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சின்னதாக உடம்பு சரியில்லாமல் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அவ்வளோ பெரிய ஆள்களுக்கெல்லாம் நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது. எதையுமே நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் சொல்ல வேண்டியிருக்கும். இவங்களோட ஜாதகத்தெல்லாம் பார்த்து சொல்லும்போது இப்போதைக்கு ஓகே. இப்போயும் சொல்கிறேன், இதில் இதில் இன்னொரு ஜாதகத்துப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி திசைன்னு காட்டுது. ஆக்சுவலாக சனி புத்தியாக இருக்க வாய்ப்பு இல்லை. செவ்வாய் தசை குரு புத்தி தான் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கணும். அதனால் இந்த வெற்றிகள் தொடர தான் செய்யும். ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்துல புதன் உச்சம், நல்ல மூலக்காரர். எப்பயுமே தெரியும் கண்ணியில் உட்கார்ற புதன், அதுவும் எத்தனை டிகிரியில் இருக்குன்னு பார்த்தோம்னா புதன் ஜீரோ டிகிரி அப்போ தான் உள்ளே என்ட்ரு ஆகுது. ஆக்சுவலாக இது என்ன செய்யணும் அப்படின்னா இது வந்து ஒரு வித்தியாசமான இது ஜாதகம் தான். புதன் வந்து இன்னும் சிம்ம வீட்டில் தான் இருக்குன்னு தான் வைக்கணும். ஜீரோ டிகிரின்னு என்னோடய ஜாதகத்தில் காட்டினாலுமே புதன் வந்து சிம்ம வீட்டில் இருக்குது, சூரியன் வந்து கன்னி வீட்டிலேருந்து ரெண்டும் பரிவர்த்தனை ஆகிருக்கணும். இதுதான் அமைப்பு. சூரியன் பரிவர்த்தனை சிம்மத்தில் போகாமல் இவ்வளோ பெரிய அமைப்புக்கு வர முடியாது. ஏன்னா இதே மாதிரி நிறைய ஐபிஎஸ் ஜாதகம் கூட நான் நிறைய பார்த்துருக்கேன். சூரியன் சிம்மத்துக்கு பரிவர்த்தனை ஆகிடுது. எல்லாம் சொல்லுவாங்க புதன் வந்து ஜீரோ டிகிரியில் உள்ள கன்னிக்குள்ள நுழைஞ்சிச்சுன்னுவாங்க. இல்லை, இதை நான் ஒத்துக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகத்தில் ரெண்டுமே பரிவர்த்தனை ஆகிருக்குது. சூரியன் சிம்மத்துக்கு வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பொறுப்புக்கும் வந்திருக்கிறாரு. இது கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. ஜாதகம் நல்ல ஜாதகம். ஏன் குழந்தை இல்லை, ஏன் வந்து கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலை அப்படின்ற அமைப்பையும் நம்ம பார்த்துட்டோம். சுக்கிரன் அடி வாங்கியிருக்கிற அமைப்பு தான் இது. கண்டினியூ ஆகும். சரிங்களா? ராகு திசை வரும்போது நம்ம பார்க்கலாம் அது எப்படி போகுது என்ன போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு எக்ஸாக்ட் டைம் தெரியாது, இப்போ என்ன நடக்குதுன்றது நம்ம தெளிவாக சொல்ல முடியாது. இதுதான் ஒரு பெரிய ஜா தலைவரோட ஜாதகம் எப்படி உருவாகுது அப்படின்னா இதுதான். முழுக்க முழுக்க ஒரு கவர்மெண்ட்டோட இதுலேயே இருந்துட்டார் இல்லையா, அந்த பவர் ரீட்டைன் பண்ணுறதுக்கு காரணம் ஜீரோ டிகிரின்னு போட்டிருக்கு. அப்போ இது வந்து ஒரு நமக்கு படிப்பினை தான். ஜீரோ டிகிரியில் கண்ணியில் இருந்தாலுமே அது ஜீரோ டிகிரி உள்ளே வரலன்னா சிம்மத்துக்குள்ளே, அது புதன் வந்து சிம்மத்தில் தான் இருக்குது. சூரியன் வந்து கண்ணியிலேருந்து பரிவர்த்தனை நடந்ததுனால திரும்ப இப்போ என்ன ஆயிடுது, சூரியன் பரிவர்த்தனை ஆகி சிம்மத்துக்கு வந்து குரு பார்வையில் சுக்கிரனோட சேர்ந்து சனி தொடர்பு இருக்கிறதுனால முதல்ல கொஞ்சம் கவர்மெண்ட்டால் பாதிக்கப்பட்டுருவார். அதுக்கப்புறம் சூரிய தசை வர எந்த தசை வருதோ அதானே பண்ணும். சனி தசையெல்லாம் ரொம்ப அடிபட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் ஃபுல்லாகவே நல்லா மூவ் பண்ண போகுது.
ரொம்ப நன்றி. இவ்வளோ தாங்க ஒரு அனலைஸ். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இப்படி தான் அனலைஸ் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் நமக்கு சரியான டைம் இல்லாதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு தகுந்த மாதிரி எப்படி இருக்கும், நம்ம ஜாதகத்துப்படி தான் ஒரு மனுஷன் இருப்பானே ஒழிய மனுஷனுக்காக ஜாதகத்தை மாற்றிட்டு போக முடியாது. ஸோ அதுபடி ஜாதகம் இப்படி இருக்கிறதுனால தான் அவர் மோடியே மோடியாகவே இருக்கிறார். சரிங்களா? அது ஒரு பெஸ்ட். நன்றி. அது மாதிரி நமக்கு தெரிஞ்ச யார் யார் ஜாதகம்லாம் போடணும்னு சொல்லுங்கள். முடிஞ்சால் பெர்ஃபெக்டான டைமையும் கீழே போடுங்க, நம்ம பார்த்து அதை அனலைஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி. வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்ப்போம். நன்றி.